சாதாரணமான மனுஷங்களோட வெற்றி அசாத்தியமானது, ஏகப்பட்ட வலி நிறைஞ்சது. ஒரு சாதாரண மனுஷனுடைய வெற்றி அவன் குடும்பத்தை தாண்டி அந்த தெருவுக்கு தெரிஞ்சு, அந்த தெருவுக்கு தெரிஞ்சதுலேருந்து ஊருக்கு தெரிஞ்சிருச்சுன்னாலே அது பிரம்மாண்டமான வெற்றி. அதே வெற்றி அந்த ஊரை தாண்டி உலகம் முழுக்க தெரியுதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். எங்கேயோ ஒரு சின்ன ஊரில் கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாத ஒரு மனுஷன், இல்லை பாஸ் ஏதோ மிஸ் ஆகுது, அது இவரை பற்றி பேசுறதுனா இவர் ஃபேனாகவே பேசிட்டா தான் செட் ஆகும். அதனால நம்ம அப்படியே போயிடலாம். One second. இந்த கிரிக்கெட்டுங்கிற விளையாட்டில் எல்லா பாலையும் பேட்ஸ்மேன் அவுட் ஆக்குறதுக்கு மட்டும்தான் போடுறாங்க. அதை தடுக்கிறதும் அதை தாண்டி ரன் எடுக்கிறதுன்றது தான் பேட்ஸ்மேனோட வெற்றி. அந்த கிரிக்கெட்டில் ஒரு கிறுக்குத்தனமான வெறியும் ஒரு புத்திசாலித்தனமான திறமையும் இருந்தால் ரோட்டோரமாக விளையாண்டுட்டு இருக்கிற பையனும் நாளைக்கு 400 கோடி பேர் பார்க்குற இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆட முடியும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இருந்து வளர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவர் தான் நம்ம தல தோனி. நம்ம ஊர் பசங்களுக்கு பேட்ஸ்மேன் ஆகணும்னு ஆசை இருக்கும், பவுலர் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஆனால் இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் Wicket-keeper ஆகணும்னு ஆசைலாம் வர ஆரம்பிச்சது. அமெரிக்கன் பிஸ்னஸ் மேகசின் ஃபோர்ப்ஸில் உலகத்தோட தலை சிறந்த 10 கிரிக்கெட் வீரர்கள் பெயர் பட்டியலில் நம்ம தலை பேரும் இருக்கு.
India lift the World Cup after 28 years.
யாராவது எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் பால் குடிச்சா கூட, இவர் பெரிய தோனி லிட்டர் லிட்டராக பாலை குடிச்சிட்டு இருக்கிற டேய் போடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சராசரி ஆளுக்கு கூட இவரோட பயோகிராஃபி மொத்தமும் தெரிஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட கிரிக்கெட்டோட கனவு நாயகனை பற்றி புதுசாக நீ என்ன சொல்லிட போகிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவர் வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களை அப்படியே அச்சு அசராமல் நீங்கள் இந்த vikatan ஆடியோவில் கேட்க போகிறீங்க. கிரிக்கெட்னா இப்படி தான் ஆடணும், இப்படி தான் யோசிக்கணும் அப்படின்னு இருந்த ட்ரேட்மார்க்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே உடச்சி எரிஞ்சு அவுட் ஆஃப் the பாக்ஸில் யோசிச்சு இதுக்கு முன்னாடி பெரிய பெரிய ஜாம்பவான்கள் யாருமே செய்ய முடியாத விஷயங்களை செஞ்சு காமிச்சது தான் தோனி ஸ்டைல்.
Dhoni finishes off in style.
சச்சினை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்றதே வாழ்நாள் லட்சியமாக வச்சுட்டு இருந்த ஒருத்தர் சச்சின் இருந்த டீமுக்கு கேப்டன்ஷிப் பண்ணுற அளவுக்கு எப்படி போனார்? ஐசிசி டோர்னமெண்ட் எதாக இருந்தாலும் எல்லா கப்லையும் பாஸ் எனக்கு ஒன்று அப்படின்னு ஜெயிச்சுட்டு வர்ற அளவுக்கு எப்படி மாறினார்? கிரிக்கெட்டே தெரியாத ஒருத்தர் உலகத்தின் தலை சிறந்த பேட்ஸ்மேன் அப்படிங்கிற பேர் எப்படி எடுத்தார்?
The winning captain, Mahendra Singh Dhoni.
இந்தியாவில் கிரிக்கெட்டை 4G ஸ்பீடில் இல்லை 5G 6Gன்னு எக்கச்சக்கமான ஸ்பீடில் பரப்புன இந்த மாயக்காரருடைய பெயர் Mahendra Singh Dhoni. நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப சாதாரணமாக கிராஸ் பண்ணி போகும். அதை சரியாக பார்த்து புரிஞ்சு யார் யூஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்கள தான் வரலாறு வெற்றியாளர்னு பேசும் அப்படிங்கிறத இந்த சம்பவத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயோ அடிச்சுட்டாங்களே. சரி பாஸ், நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மறக்காமல் vikatan ஆடியோ கேளுங்க. அண்ட் கிளம்புறதுக்கு முன்னாடி Subscribe பண்ண மறந்துடாதீங்க pass.
And it's an Indian captain who's been absolutely magnificent in the night of the final.
Well, he's demolished it. He really has.